உலகளாவிய ரீதியில் தங்கத்தின் விலை தொடர்ந்தும் அதிகரித்து வரும் நிலையில் இலங்கையிலும் தங்கத்தின் விலை கணிசமாக அதிகரித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமையுடன் ஒப்பிடும்போது இன்றைய நாள் இலங்கையில் தங்கத்தின் விலை சுமார் அறுபதாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக உள்நாட்டு சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று வியாழக்கிழமை காலை கொழும்பு புறக்கோட்டை தங்க சந்தையில் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை நேற்றைய விலையுடன் ஒப்பிடும்போது பத்தாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளது. புதிய விலை தற்போது மூன்று லட்சத்து அறுபதாயிரத்து எண்ணூறு ரூபாவாக உள்ளது. கடந்த வியாழக்கிழமை இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து ஐயாயிரத்து முன்னூறு ரூபாவாக காணப்பட்டது. இந்நிலையில் கொழும்பு புறக்கோட்டை தங்க சந்தையைச் சேர்ந்த வர்த்தகர்கள் கடந்த வியாழக்கிழமை மூன்று லட்சத்து முப்பதாயிரம் ரூபாவாக இருந்த இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை தற்போது மூன்று லட்சத்து தொன்னூறாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். தங்கத்தின் விலை தொடர்பில் பொதுமக்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
இன்றைய காலகட்டத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஆக கூடுதலாக இருக்குது. நாலு லட்சத்துக்கிட்ட வந்துருக்கு. எங்களோட அத்தியாவசிய தேவையே அதிகமாக இருக்குது. அதே விலை கூட பார்த்தா தங்கத்தோட விலை வாங்க இயலாது, தங்கம் வாங்க இயலாது. எங்களை மாதிரி நடுத்தர குடும்பத்தில் உள்ள ஆட்களுக்கு தங்க ஒரு சின்ன பவுன் கூட வாங்க இயலாமல் இருக்குது. அதனால் கொஞ்சம் விலை குறைச்சா நல்லா இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தங்கத்தின் விலை வந்து அறுபதனாயிரம் ரூபா போனது. ரெண்டாயிரத்தி இருபதில் எழுபதினாயிரம் ரூபா போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் எண்பது எண்பத்தஞ்சில் போச்சு. அப்படியே விலை கூடி கூடி இப்போ வந்து மூணு லட்சத்தி எண்பது மூணு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்குது. விலைவாசிகள் வந்து விலை கூடி கொண்டு கேட்கல. தங்கம் ஒரு நாங்கள் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி செய்யலாத ஒரு நிலைமையில இருக்கிறோம்.
தற்போது வவுனியா மாவட்டத்தில் தங்க தங்க ஆபரணங்களுடைய விலை அதிகமாக காணப்படுகிறது. இது கடந்த காலங்களில் தங்க விலைகள் குறைவாக காணப்பட்டிருந்தது. தற்போது நம்முடைய தமிழர் கலாச்சாரத்தில் திருமணங்கள் அல்லது ஏதாவது ஒரு நிகழ்விற்கு தாலி என்பது மங்களகரமான விஷயமானது. அதை வறு வறுமைக்குள்ள குடும்பங்கள் கொள்வன செய்து அணிவது கடினமாக காணப்படுகிறது. ஆகவே இந்த தங்க நகையினுடைய விலைகள் குறையும் பட்சத்தில் வறிய குடும்பங்கள் மற்றும் அனைத்து தர தரப்பினரும் பங்கு பெற்றி நிகழ்வுகளில் சந்தோஷமாக வாழ் வாழ்ந்து கொள்ள முடியும்.